வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக தாறுமாறாகவும் வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுட்டே இருக்கு. அதிசயம் நடந்தால் மட்டும்தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியும் அப்படிங்கிறது போல தொடர்ச்சியாக ஏற்றம் அடைஞ்சிட்டு வரல. இது எப்போதான் சரியும், ஏன் சரியறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே உருவாக மாட்டேங்குதுங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இரநூத்தி ஆறு ரூபாய் தொண்ணூறு பைசாவும், ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுறதில்ல. வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் மட்டும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா பதினாறாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் ஒரு கிலோவுக்கு காணப்படுறதில்ல. மேற்கொண்டு உலக சந்தையில் தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாய் மதிப்பில் என்ன இருக்குன்னா பதினைந்தாயிரம் நம்மளுக்கு உயர்ந்து காணப்படுது. இப்படி அதிரடியாக உயர்ந்து காணப்படுற விலை இதன் காரணமாகவே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு இந்தியாவிலையும் அதிரடியான ஏற்றங்களை காணப்படுற விலை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாவும், சவரன் விலை ஒரு லட்சத்து மூன்றாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்காவும், அரை பவுனோட விலை ஐம்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த வாரத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா மூன்றாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் சரிவா மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏற்றமடைறதுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு? எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஆறாயிரத்துல ஒரு லட்சத்து மூன்றாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க. விலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதினோராயிரத்து தொள்ளாயிரத்தி ஒன்று அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்திலையும், சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து இரநூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படவில்லை. அரை பவுன் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நான்காக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் இந்த வாரத்தில் மட்டும் நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபாய் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படல. எட்டு கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து தொண்ணூத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை இருக்க வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கு.